இன்றைக்கி நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா சென்னை வர்த்தக மையம். இதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. மெடிக்கல் கண்டக்ட் பண்ணுற அந்த மெடிக்கல் எக்ஸ்போக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். உள்ளே போனதுக்கப்புறம் ஒவ்வொரு டிவைஸாக எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த மிஷின்லாம் எப்படி வந்து ஒர்க் ஆகும், அதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தோம் அப்படின்னா நிறைய பிஸ்னஸ் மேன்ஸ், நிறைய வந்து பயோமெடிக்கல் இன்ஜினியர்ஸ், நிறைய டாக்டர்ஸ் எல்லாம் அவங்களோட தேவையான பொருளை வாங்க வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ்ஸோட விலை பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் சர்ஜன்லாம் வியர் பண்ணுற ட்ரெஸ்ஸு விலை என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா. நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன். அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா நிறைய மிஷினஸ் இருந்துச்சு, நிறைய எக்யூப்மெண்ட்ஸ், நிறைய பயோமெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு. இங்கே தான் பிஸ்னஸ் டீல்ஸ் எல்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் உள்ளே நிறைய வந்து என்னென்ன மிஸ் எக்யூப்மெண்ட்லாம், மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு. அதோட பிராண்ட்ஸ், அதோட கம்பெனிஸ் எல்லாமே வந்து இருந்துச்சு. அப்புறம் அப்கமிங் ஷோ அப்படின்னு சொல்லி போட்டுட்டு நியூ டெல்லியில், மும்பையில், கொல்கத்தா, சென்னை அப்படின்னு நிறைய இடத்துல வந்து போட்டிருந்தாங்க. உங்களுக்கு இந்த எக்ஸ்போ போகணும் அப்படின்னா அவங்களோட மெடிக்கால் அப்படிங்கிற வெப் வெப்சைட் இருக்கும். அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் போய்க்கலாம்.